எனக்கு கீழே தான் இருந்தேன். பத்து வயசுலேருந்து சர்ச்சில் தான் தூங்கினேன்.
திங்க வேண்டியது தூங்க வேண்டியது.
சர்ச்சு டாய்லெட்டை கழுவி விட்டுருக்கிறேன்.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பழமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு.
பெரிய பெரிய அண்டா தக்காளி சோறு முட்டைலாம் வச்சிருவாங்க. உட்காந்து நைட்டு காலையில் நாலு மணிக்கு உரிக்க விட்டுருவாங்க. ரெண்டாயிரம் முட்டை. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் உட்காந்து உரிப்போம். வால் போஸ்ட் அடிக்க போயிருக்கேன் எத்தனையோ நாள் நைட்டு.
ஆயிரமாவது திருட்டு விழாவை கொண்டாட மனமாற வாழ்த்துகிறோம். இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள்.
எத்தனை நாள் நைட்டு வெளியே போனனால போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. சர்ச்லேருந்து வால் போஸ்ட் ஓட்ட போகும்போது
ஒரு தடவை கூட திருடல. ஆனா டோட்டல் தமிழ்நாடு போலீஸ பூரா கொண்டாந்து நிறுத்திட்டாங்க.
சில சமயம் எங்கள் பாஸ்டர் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டார். பட்டினி கிடந்து வேலை பார்த்துருக்கேன்.
பக்கத்து ஏரியாவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அங்க இருக்கிறவங்க எங்களை விடவும் பிச்சைக்காரனா இருக்கிறானுங்க. தொட்டியில ஒண்ணுமே போட மாட்டேங்கிறானுங்க.
கீபோர்டு வாசிக்கும் போதே ஓ நானும் ஓரமாக சாஞ்சிட்டேன்.
எத்தனை பேர் விழுந்தாலும் இந்த சினாக் பாபு விழ மாட்டான்டா.
எனக்கு கஷ்டம் என்னன்னு தெரியும், கண்ணீர்னா என்னன்னு தெரியும், வருத்தம்னா என்னன்னு தெரியும், புகழ்னா என்னன்னு தெரியும், செல்ஃபி எடுக்கிறதுனா என்னன்னு தெரியும்.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பிரியாணி சாப்பிட தெரியும், பழைய சோறு சாப்பிட தெரியும்.
சாப்பிடுங்க, கூச்சப்படாம சாப்பிடுங்க.
ஒரு நிமிஷம். இன்னைக்கு நான் இங்க வர காரணம் எனக்கு பாட தெரிஞ்சதுனால இல்லை. பாட தெரிஞ்சு மேலே வந்துருச்சுன்னா இன்னைக்கு உன்னி கிருஷ்ணன் தான் மேலே வந்திருக்கணும்.
I am strong in the right. Sing.
Music வாசிக்க தெரிஞ்சதுனால நீங்களாம் மேலே இல்லை. அப்படி பார்த்தா ஏஆர் ரஹ்மான் தான் அங்கே நிற்கணும். நல்லா ட்ரெஸ் போட தெரிஞ்சதுனால நீங்கள் இங்கே இல்லை. அப்படி பார்த்தா ரஜினிகாந்த் தான் அங்கே வந்து நிற்கணும்.
வாங்க வாங்க, சும்மா போங்க.
ஆஹா சூப்பர்.
டாய்லெட்டுக்கு தண்ணி எடுத்து ஊத்துனது. ஸ்பீக்கர் ஐம்பது கிலோ ஸ்பீக்கர், டுவெல்த்து ஸ்டூடெண்ட்டு தோலில் தூக்கிட்டு போவேன். எட்டு ஸ்பீக்கரில் பெருசு. எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா தெருவிலையும் போய் ட்ரௌசர் போட்டு ஸ்கூல் யூனிஃபார்மோட நான் சொல்கிறேன், ஒரு தெண்டில் அப்படி கால் வச்சு ஒரு கொட்டு தன் டரக்கு டரன் டரக்கு டரன் டரக்கு வாசிச்சுட்டு இருப்பேன்.
அடே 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 பத்தல பத்தல பத்தல.
என் கூட படித்தவங்களாம் அந்த தெருவில் நிற்பான். என்ன யோசிப்பான், அறிவு இருக்க அவனுக்கு, ரோட்டில் வந்து கேவலமாக அடிச்சுன்னு இருக்க. அன்னைக்கு ரோட்டில் கொட்டு அடிச்சனால தான் இன்னைக்கு ஃப்ளைட்டில் பிரியாணி சாப்பிட்றேன்.
முப்பத்தையாயிரம் அடிக்கு மேல பிளைட்ல பறந்துகிட்டு இருக்க, எந்திரிக்கலாமா?
பிளைட்டா
ஸ்லிப்பான செதறிடுவேன்.
நம்மளை குறை சொல்கிறவங்களாம் சொல்லட்டும், நம்மளை பகைக்கிறவங்களாம் பகைக்கட்டும், என்னை விட்டு புகழ் போகட்டும், பெயர் போகட்டும், யாருனாலும் போகட்டும், என் கூட ஆண்டவர் இருக்கிற வரைக்கும்.
லூசுரா
லூஸ் இல்லனே, மென்டலு.
ஏண்டா உனக்கு என்னாச்சுடா?
நம்மளை யாரும் அசைக்க முடியாது.
நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்பீங்க.
இப்போ நானும் என்னுடைய மனைவியும் போய் கொண்டிருக்கிற ஒரு சீசன் வெரி டஃப் சீசன்.
நீ கோமா இருந்தியா? நீ கோமா இருந்தியா? பேசாத. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு.
அவ உடையும் போது நான் அவளுக்கு ஆறுதல், நான் உடையும் போது அவ ஆறுதல், நாங்கள் ரெண்டு பேரும் உடையும் போது தேவன் எங்களுக்கு ஆறுதல். போன மீட்டிங்ல கார்ல இருந்து இறங்குற ஒரு குட்டி பிள்ளை ஓடி வந்துச்சு.
என்ன அது?
எப்ப அப்புறம் பேசுறப்பா.
ஏன் அழுகுற?
புடிங்கி திருட்டானா? அம்மா, பச்சை குழந்தைகிட்ட போய் முட்டாய் புடிங்கி திருடியே, இப்படி என்னடா உனக்கு வறுமை? பிச்சைக்கார பட.
உடனே அவ அப்பா நேரா வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டார். அவன்கிட்டலாம் பேசாதேன்னு.
நீ வாமா, அவன் கிடக்குற பிச்சைக்கார பையன்.
எப்படி?
லைட்டா ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சு.
இப்ப இதுக்கெல்லாம் நம்மள யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சா? சந்தோஷம். யூஸ் பண்ணுங்க, யூஸ்.
எந்த அப்பா கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாரோ, நான் மறுபடியும் கார்ல போகும்போது நேரா ஓடி வந்து கண்ணாடி திறந்து ஒரே ஒரு போட்டோ என் பிள்ளை கூட எடுத்துக்கோ.
அப்பா வெயிட் பண்றாரு, போமா.
Go man go.
அப்படின்னா என்ன?
போயான்னு சொல்றான்.
எத்தனையோ வாலிபர்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டும். இன்னைக்கு நீ வீட்டில் காலையில் எழுந்து குளிச்சு கிளம்பி பஸ்லையோ கார்லையோ ஆட்டோலையோ பைக்லையோ நடந்தோ நீ வந்த பாரு, அதெல்லாம் ஆராதனை. நாங்க வேற மாதிரி. One two three go.